வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா திருவள்ளூர் திருப்பதி நடுவில் நிற்கிறேன். நேற்று நைட்டு தூங்குறப்போ டக்குன்னு பெருமாள் கனவுல வந்த மாதிரி ஞாபகம். நான் டக்குன்னு எந்திரிச்சேன், கடனை குளித்தேன், ஷர்ட் மாட்டினேன், வண்டி எடுத்தேன், சல்லுன்னு கிளம்பி வந்துட்டேன். வீட்டிலேருந்து ஒரு 5:15 மணிக்கு கிளம்புனேன். மணி இப்போ கரெக்டாக 6:15. எங்கே இருக்கேன்னா திருவள்ளூர் திருத்தணி நடுவில் இருக்கேன். திருவள்ளூர் தாண்டிட்டேன், 1 ஹவர் தாண்டிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருத்தணி வந்துடும், அப்புறம் திருப்பதி. மனசுக்கு பட்டு நினச்சேன், டக்குன்னு செஞ்சிட்டேன். ஆனால் திருப்பதி போனோம் போனோம் போனச்சா போக முடியாது. டக்குன்னு நினச்சா அதான் போக முடியும். அதை கிளம்பிட்டேன். இன்னும் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. தர்ம தரிசனத்தை 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் பார்த்துலான்னாங்க. அதான் கிளம்பிட்டேன். இப்போ நேராக திருப்பதி தான். திருத்தணி போயிட்டு மறுபடியும் திருத்தணி கோயிலுக்கு போவேன். அந்த வழியாக தான் போனேன். நான் இன்னும் பேச ரொம்ப ரிஸ்க்கான ஏரியா இது. Right, okay. Tiruttani ஒரு 10 கிலோமீட்டர் தான், போயிடலாம். எவ்வளோ பெரிய இடம் பாருங்க. டூ வீலரில் வந்து அது வசதி. நினச்ச இடத்துல ஒன்றுக்கு போகலாம், நினச்ச இடத்துல டீ சாப்பிட்லாம். அப்பாடி, நம்ம வண்டியில் போனால் என்ன வசதினா நினச்ச இடத்துல இருக்கலாம், நினச்ச இடத்துல போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். என்ன பஸ்ஸு ட்ரெயினாக பிடிக்கவே பிடிக்காது. இங்கேருந்து சேலம் திருச்சி போனால் கூட டூ வீலரில் தான் போவேன். எனக்கு ரொம்ப பிடிக்காது. ஜாலியாக போயினே இருக்கலாம். திருத்தணி தாண்டியாச்சு, இப்போ திருப்பதி ரூட்டில் போயின்னு இருக்கேன். மணி இப்போ என்ன ஆகுது? கரெக்டாக 7. போகலாமா? ரொம்ப தூரம் நிற்காம வந்துட்டேன். கிட்டத்தட்ட திருத்தணிலேருந்து திருப்பதி 55 கிலோமீட்ரு, ஒரு 35 கிலோமீட்டர் அப்படியே வந்துட்டேன். இன்னும் திருப்பதி ஒரு 15 கிலோமீட்டர் தான். இடம் நல்லா இருக்கு அப்படின்னு நிறுத்திட்டேன். இல்லை பச்சை பஸ்ஸே இல்லை, சூப்பராக இருந்துச்சு, அதை நிறுத்திட்டேன். சப்பாடு, இன்னும் ஒரு 15 கிலோமீட்ரு கீழ் திருப்பதி. கீழ் திருப்பதி மேல் திருப்பதி ஒரு 20 கிலோமீட்ரு போயிடலாம் வாங்க. ஓகே, மேல் திருப்பதி வந்தாச்சு. காலியாக இருக்குங்க. இங்கே இந்த இடம்லாம் காட்டுக்கெல்லாம் இங்கெல்லாம் மொட்டை அடிக்கிற இடம். இங்கே சுடுத்தண்ணிலாம் எவ்வளோ கூட்டம் இருக்கும் பாருங்கள். இங்கே சுடுத்தண்ணி வைக்கிற இடத்துலாம் கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஃப்ரீயாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இப்போ நான் வண்டி எடுத்துன்னு போயிட்டு அங்கே கோயிலாண்ட போட்டு பார்க்கிங்கில் போட்டு ஃபோனை தூக்கி வண்டியில் போட்டு மேக்ஸிமம் 2 மணி நேரம் தானே. இப்போ ஃப்ரீயாக இருக்குது. சென்ட்ரல் ஆஃபீஸ் புதன்கிழமை, அதுக்கோசரம் காலியாக இருக்குது. இந்த மாதிரி சென்ட்ரல் ஆஃபீஸ் இருந்தால் காலியாக இருக்கும். கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. மேலே குளிர் எடுக்குது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க பின்னாடி. ஓகே, இப்போ எத்தனை வண்டியை நான் மொட்டை அடிக்கிற வழியாக தான் வந்தேன். ஆளே காணோம், ஃப்ரீயாக இருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த இடம் எவ்வளோ வழியும் கூட்டம். ஸோ எடுத்துன்னு போயிட்டு தர்ம தரிசனம் டிக்கெட் 300 டிக்கெட்லாம் புக் பண்ணலாம். அப்படியே போய் உட்காந்து சாமி பார்த்து மேக்ஸிமம் 2 மணி நேரத்தில் பார்த்துடலாமா சாமியாக போய் பார்க்கலாம், நம்ம லக்கு பொறுத்து. இது வந்து மொட்டை அடிக்கிற இடம். இந்த இடம் இப்போ ஃப்ரீயாக இருக்கும், இப்போ காலியாக இருக்குது. நேராக உள்ளே போனேன், உட்காந்தேன். அந்த மொனை முடி எடுப்பாங்க இல்லையா, 1 2 3 3 இடத்துல முடி கொடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் அக்டோபர் 31 பேரனுக்கோசரம் மொட்டை அடிக்கணும். வந்ததுக்கு திருப்பதி முடி கொடுக்கணும் இல்லையா, அந்த உள்ளே போயிட்டு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஒன்றும் இல்லை, 20 ரூபா கொடுத்தேன். உட்கார வச்சுட்டு இங்கே கொஞ்சம் முடி, இங்கே கொஞ்சம் முடி எடுத்துட்டாங்க. இப்போ நேராக வண்டியை விட்டுட்டு சாமி பார்க்க போனோம். இப்படி வாங்க. ஓகே, லாஸ்ட் டைம் வந்து மொட்டை சின்ன இருப்போ ஒரு பிரதர் நம்மக்கிட்ட பேசினார். கடை இங்கே தான் வச்சுருக்காரு. கரெக்டாக ஞாபகம் சார், நீங்கள் மேஜிக் பண்ணுங்கன்னு கேட்டார். கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்க.
ஆ வச்சுங்க sir.
Thank you, thank you sir.
Okay sir, இன்னும் சூப்பராக இருக்குது சார்.
Magic எப்படி இருந்துச்சு
நான் எப்போ பார்க்கல சார் இது மாதிரி.
பார்த்தீங்களா? Thank you, thank you. Okay, இங்கே ஒரு விஜிலன்ஸ் செக்யூரிட்டி ஆஃபீஸ் இருக்குது. இங்கே இருக்க ஒரு கோபுரம் இருக்குது. கரெக்டாக சுதர்சன் சவுல்ட்ரி, அது முன்னாடியே வண்டி நிறுத்திட்டேன். ஏன்னா இங்கே கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் வண்டி. ஞாபகம் இருக்கும், இல்லாட்டி எங்கே விட்டேன்னு தெரியாது. அது வருஷம் தான் நம்மளே போய் செக் பண்ணிக்கிறது. ஸோ சுதர்சன் சவுல்ட்ரிக்கு முன்னாடி இங்கே திருட்டு பயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஹெல்மெட் கூட அப்படியே வச்சுட்டு போவேன். வண்டி எங்கே வைக்கிறோமோ அதே தான் இருக்கும். நோ பார்க்கிங் சொல்லிட்டு யாரும் தூக்கின்னு போக மாட்டாங்க. ஸோ இப்போ மணி இப்போ என்ன ஆகுதுன்னா கரெக்டாக 9:45. செல்லை வந்து உள்ளே வச்சுருவேன், ஆஃப் பண்ணிவிட்டு. அவ்வளோதான். டிக்குள்ளே வச்சிட்டேன்னா டிக்குள்ளே வைக்கிறேன், ஆஃப் பண்ணிவிட்டு. மணி கரெக்டாக 9:45. எத்தனை மணி வரேன்னு தெரில. ஓகேங்க, வெளியெல்லாம் கூட்டம் இல்லை, கடைசியில் உள்ளே ஒன்றா போகலாம். அங்கே சரியான கூட்டம். அப்பாடி காலை வலிக்குது. மணி இப்போ என்ன பாருங்க, நான் போகிறப்ப மணி ஒரு 9:45 10 இருக்குமா? மணி 12:05. 2 மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டு வந்துட்டேன். சொன்ன மாதிரி 2.25 மணி நேரம் ஆச்சு. உள்ளே போயிட்டு அதை சுற்றின்னு வரணும். சாமி நல்லா பார்த்தேன், சூப்பராக பார்த்தாச்சு. லட்டுக்கு ஏகப்பட்ட கூட்டம், லட்டுக்கு செம்ம கியூ நிற்குது. அவசரம் நம்ம வாங்கலை, அப்படியே வந்துட்டேன் நான். கோபுரத்தை பார்த்தேன், நீங்கள் பார்க்கல இல்லையா? சரி வாங்க கோபுரத்தை பார்த்துட்டு வந்துடலாம். மறுபடியும் இங்கேருந்து நடந்து கோபுரத்துக்கு போகிறேன் நான். கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்னுவாங்க. அங்கே வந்து கேமரா அலோடு இல்லை கோயில் உள்ள, அதுக்கோசரம் வண்டியில் வச்சுட்டு போயிட்டேன். போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க.
இங்கே வந்து வண்டியில் ஃபோன் வச்சுட்டு போகிறது ஒன்றும் பயம்லாம் கிடையாது, யாரும் எடுக்க மாட்டாங்க. அது தைரியமாக வண்டியில் வச்சுட்டேன். இங்கே அந்த இடத்துல போகணும், தனியாக செல்ஃபோன் டோக்கன் இடத்துல போடணும், வாங்குறது வேறு இடத்துல வாங்கணும், அதெல்லாம் தலைவலி. அது வருஷம் தான் வண்டியில் வச்சோமா. இங்கே வந்து எல்லாம் ஃபோட்டோலாம் பிடிச்சிப்பாங்க. அவ்வளோ சொல்கிற மாதிரி பெரிய கூட்டம்லாம் கிடையாது. 2 மணி நேரத்துக்கு சாமி பார்த்துட்டேன். இங்கே பாரு, அழகாக ஒரு ஃபேமிலி சூப்பராக அழகாக வந்து செம்மையாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்படியே ஒரு கும்பலாக வந்துருக்காங்க பஸ்ஸில். நிறைய வாங்கலாங்க வந்தால். அடுத்து என் பேரன் கூட்டம் வரப்போ தான் என்னன்னா கேட்பான்னு தெரில. இப்போ கலடை தாங்கலா வந்து செம்ம கலடா பண்ணிட்டு இருக்கான். இந்த பாருங்க, செல்ஃபோன் ஷெல்டர் லக்கேஜ் இங்கே தான். அது பயங்கர கூட்டம் இருக்கும். அதுவாசம் நான் வண்டியில் வச்சிட்டேன். ஒரு லக்கேஜ் எல்லாம் ஒன்று எடுத்துட்டேன். Less luggage most comfortable journey, அவ்வளோதான். காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல இன்னும். நம்மளை சாப்பிட்டாலே வயிறு கலக்கி கக்க சொல்கிற மாதிரி இருக்கும். அதுவாசம் எதுவும் சாப்பிட மாட்டேன். சாமியை பார்த்துட்டேன். போகிறப்போ எதனா இட்லினா தோசைனா லைட்டாக டிஃபன் பண்ணுவேன். வீட்டில் இருந்தால் தான் வெளுத்து கட்டுறது. வெளியெல்லாம் வந்து எனக்கு பயம் எனக்கு. சுட சுட பூரி வடை அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன் நான். இன்றைக்கி என்ன பிரச்சனை, லட்டு வந்து பேன் பண்ணி அதுமாரி ஒரு 3 மணி நேரம் ஸ்டாப் பண்ணி வச்சதுனால மொத்த கூட்டமும் லட்டு அவ்வளோ க்யூ இருந்துச்சு. சரி அப்புறம் வாங்கலாம்னு பார்க்குறேன். முடிஞ்சால் வாங்குவேன், இல்லாட்டி வந்துன்னே இருப்பேன். அதான் லட்டில் தான் இப்போ ப்ராப்ளம்லாம் சொல்கிறாங்களே. என் ஒய்ஃப் வந்தாங்கன்னா கண்டிப்பாக இங்கே எதனா ஒரு ஃபோட்டோ வாங்குவாங்க. ஃபோட்டோ படம் எதனா ஒன்று வாங்குவாங்க. ஒரு நேராக போனால் கல்யாண கட்டை அந்த பக்கம் போட்டுங்களேன். அந்த பக்கம் போனால் கல்யாண கட்டக்கு தெரியும் உங்களுக்கு. எல்லாம் இங்கே பக்தராக ரெஸ்ட் எடுக்கிற இடம். டோக்கன் போட்டு வெளியே கூட வந்துடலாம். இன்னொன்று மாதம் மாதம் வரலாம்னு பார்க்குறேன் திருப்பதி. நான் டூல் எடுத்தோமா சல்லுன்னு மாதம் மாதம் சனிக்கிழமை வந்துட்டு, சனிக்கிழமை மட்டும் வரக்கூடாது, இந்த மாதிரி புதன்கிழமை எதனா வந்துட்டு சாமி பார்த்துட்டு போயிடணும். இன்றைக்கி என்னமோ அது ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளேயே நான் சாமி பார்த்துட்டேன். கூண்டை ஒரு உட்கார வச்சாங்க. ஒரு 15 நிமிஷம் தான் உட்காந்தேன், அதுக்குள்ளே திறந்து விட்டாங்க. ஓகே, இப்போது கோபுர தோசை தான் நான் போகிறேன். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கிட்ட போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது கல்யாண கட்டை, காது குத்தது எல்லாமே இங்கே தான். அது பின்னாடி லைன் இருக்குது. சரி கோயிலாண்ட போகலாம். இங்கே பஜன் பாட்டெல்லாம் இங்கே பாடுவாங்க.
காற்று நல்லா வருது. கோவிந்தா ஸ்ரீ கோவிந்தா வெங்கடரமணா கோ. வயசானா இப்படி தான் இருப்போம். உட்காந்துருக்காரு பாருங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுரம் தெரியுதுங்களா? கிட்ட போய் பார்க்கலாம். அப்படியே ஆஞ்சநேயர் தெரியறா பாருங்க.
எடுக்கணும் மேடம், ஃபோட்டோ மேடம்.
தேங்காய்லாம் வேண்டுதல் உடைப்பாங்க. நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். இங்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துலலாம் குட்டி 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 குட்டியாக கடைங்கெல்லாம் இருந்துச்சு. 20 வருஷம் முன்னாடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பெருசாக ஒரு ஷெட்டு மாதிரி போட்டாங்க, தங்கிறதுக்கு தூங்கிறதுக்கு. கோபுரத்தை கிட்டே போய் பார்த்துடலாம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
तरिगोंडा वेंकमांबा अन्नदान में सुबह 9 बजे से 11 बजे तक अल्पाहार मिलता है। 11 बजे से शाम के 4 बजे तक तथा 5 बजे से रात के 11 बजे तक भोजन मिलता है। इसके साथ साथ राम बगीचा के
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
धर्मशाला के सामने तथा PAC 1 से निकट स्थित गोवर्धन धर्मशाला में सुबह।
அங்கே வராகசாமி கோயில் இருக்குது. எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க.
அன்னப்பிரசாத சென்டர் இங்கே மாற்றிருக்காங்க. காலை 8லேருந்து 10 வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டு, 10லேருந்து 4 வரைக்கும் லஞ்சு, நைட்டு 5 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணிலேருந்து நைட்டு வரைக்கும் டின்னர். எப்படிலாம் பண்ணுறாங்க பாருங்க. இப்போ உள்ளே தான் போகிறேன். அன்னப்பிரசாத சென்டர். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு தான். மணி கிட்ட 1 கிட்ட ஆகிடுது. கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. கூட்டம் வழியுங்க. உள்ளே போய் பார்க்கலாம் என்ன சாப்பாடு போடுறாங்கன்னு. திருப்பதினா கண்டிப்பாக நான் சாப்பிட்டு போவேன். அதுவும் அன்னப்பிரசாதம். நீங்களும் திருப்பதியெல்லாம் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இந்த சாமி சாப்பாடு மட்டும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடணும். ஃப்ரீயாக தான் இருக்குது. இந்த சொன்னேன் இல்லையா, இந்த புதன்கிழமை இன்றைக்கி அவசரம் காலியாகவும் இருக்குது. டைனிங் ஹால், டைனிங் ஹால் போகிறது இவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது. எவ்வளோ பெருசு பாருங்க. உள்ளே சாப்பிட்றாங்களா, உட்காந்துட்டு இருக்காங்களா, சாப்பிட்றாங்க உள்ள. வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஒரு டைனிங் ஹாலாக ஃபுல்லாக உட்கார வச்சு தான் போடுறாங்க. எல்லாம் சாப்பிட்றாங்க. இங்கே எவ்வளோ பெரிய ஹால் பாருங்க. உட்காந்து இங்கே சாப்பிட்றது கொடுத்து வச்சிருந்தேன். காலையில் எதுவும் சாப்பிடல. சரி சாப்பிடலாம் சாப்பிடலாம் வெயிட் பண்ண இப்போ சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருந்துச்சு. சாம்பார் வேறு லெவல், ரசம் சூப்பராக இருந்துச்சு. துவையல் மாதிரி ஒன்று வச்சாங்க, அந்த மாதிரி வீட்டில் பண்ண முடியாது. பூண்டு, வெங்காயம், காஞ்ச மிளகாய், அவ்வளோதான். வேறு எதுவும் இல்லை. பச்சையாக இருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டாச்சு. சாப்பாடு வேறு லெவல் நல்லா இருந்துச்சு சாப்பாடு. நீங்கள் வந்தால் மிஸ் பண்ணக்கூடாது, சூப்பராக இருந்துச்சு.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே சில பேர் குறை சொல்லுவாங்க, அது நல்லா இல்லை இது நல்லா இல்லை. சாப்பாடு கிடைக்கிறது ஏதாலாம். சாமி பிரசாதே குறை சொல்லுவாங்களா? குறை சொல்கிற ஆளுங்களும் இருக்கிறாங்க. ஆமாவா இல்லையா? ஓகே, ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாகிடுச்சு. காலையில ஒன்றும் சாப்பிடாம இருந்தேன், ஃபுல்லாகிடுச்சு வயிறு. ஓகே, இந்த வீடியோவை இத்தோட முடிக்கிறேன். சென்னை To திருப்பதி. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் திருத்தணி போவேன். இங்கேருந்து திருத்தணி போயிட்டு முருகரை பார்த்துட்டு சென்னை போயிடுவேன். நினச்சா கிளம்பிடணும், அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். இங்கேருந்து திருத்தணி போயிட்டு திருத்தணிலேருந்து சென்னை போவேன். Thank you.